சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் இசையில் நாளைக்கு மிக பிரம்மாண்டமாக திரைக்கு வெளிவர இருக்க படம் தான் எந்திரன் 2.0. இந்த படம் வெளிவரதுக்கு முன்னாடியே பல சாதனைகளை பண்ணியிருக்கு. அதில் குறிப்பாக இந்த படத்தோட ப்ரீ பிசினஸ் மட்டும் சுமார் 300 கோடிக்கு மேலே போயிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த எந்திரன் 2.0 படம் முதல் முறையாக 3 மொழிகளில் உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன மொழிகள்னு பார்த்தா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி. அதோட தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதல் முறையாக 3D கேமராவும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த 2010ஆம் ஆண்டு வெளிவந்த எந்திரன் படத்தோட சீக்குவலா தான் இந்த எந்திரன் 2.0 எடுத்திருக்காங்க. இப்போ இந்த எந்திரன் 2.0 உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நாளைக்கு வெளிவரப்போகுது. இதனால தமிழகத்தில் உள்ள எல்லா சூப்பர் ஸ்டார் rajinikanth ரசிகர்களும் இந்த எந்திரன் 2.0 படத்தை எப்படியாவது முதல் நாள் முதல் ஷோ பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்த படத்துக்கான டிக்கெட் விலையை சுமார் 5000 ரூபாய் வரை விற்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த விலையை கேட்ட சாதாரண ரஜினி ரசிகர்கள் எல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க. பொதுவாகவே தமிழ் சினிமாவோட பிரபலமான நடிகர்கள் படம் வெளிவந்தா அந்த படத்துக்கான டிக்கெட் விலை சுமார் 1000 2000 போகும். அந்த வகையில இப்போ இந்த எந்திரன் 2.0 படத்துக்கான டிக்கெட் விலையை சுமார் 5000 ரூபாய் வரை வித்துட்டு வராங்க. கடந்த தீபாவளி அன்னைக்கு வெளிவந்த சர்க்கார் படத்துக்கே அதிக விலையில டிக்கெட்டுகளை விற்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கூறியிருந்த நிலையில மறுபடியும் டிக்கெட் விற்பனையை அதிக விலைக்கே வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால சாமானிய மக்கள் யாருமே இப்போ இந்த படத்தை பார்க்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த டிக்கெட் விலையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.